தலை சிறந்த வழக்கறிஞராக சோளிங்கர் நீதிமன்றத்தில் பணியாற்றியவர்தான் மறைந்த சக்கரவர்த்தி அவர்கள். அவர் நீதிமன்ற பணிகளுக்கு சென்று வீட்டிற்கு செல்லக்கூடிய நிலையில் சமூக விரோதிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பிரச்சனையை காவல்துறை துவக்கத்தில் மூடி மறைக்க நினைத்தார்கள். அதை ஒரு விபத்து என்றும் தற்செயலாக நடைபெற்ற நிகழ்வு என்றும் இதில் கொலை சம்பவங்கள் ஏதுமில்லை என்றும் காவல்துறை மூடி மறைக்க நினைத்தது. அருமை பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுத் தரக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சக்கரவர்த்தியினுடைய மரணம் என்பது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கறிஞருடைய அந்த சக்கரவர்த்தியினுடைய கொலை என்பது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் வெளியே நடமாட முடியாத நிலை உருவாகி இருக்கிறது. அருமை பத்திரிகை நண்பர்களே, உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வழக்கறிஞர் சொல்லி செல்கிறார், சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய கொலை வழக்கில் அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குற்றவாளிகளுக்கு ஜாமீன் பெற்று கொடுத்தவர்தான் நமது சக்கரவர்த்தி அவர்கள். அந்த ஜாமீன் பெற்று கொடுத்ததற்காக அந்த கொலையில் பின்னால் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் அவர்கள் இந்த கொலையை அரங்கேற்றிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தொழில் செய்வதற்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாகி இருக்கிறது. இதை தொடரும் என்று சொன்னால் சாமானியர்களுக்கு இந்த பகுதியில் தமிழகத்தில் நீதியை சட்டத்தின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக பெற முடியாத நிலை எதிர்காலத்தில் நிகழும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இன்று வழக்கறிஞர்கள் நாங்கள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி போராட்டம் நடத்துகிறது, பெடரேஷன் போராட்டம் நடத்துகிறது, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் MHA போராட்டம் நடத்துகிறது. இன்று தமிழகம் முழுவதும் நீதிமன்ற புறக்கணிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர் கொல்லப்பட்ட விதம் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அந்த சம்பவத்தை பார்க்கக்கூடியவர்கள் அதிர்ந்து போவார்கள். அவர் தனது வீட்டிற்கு செல்லுகிறார். வழக்கறிஞர் உடையான வெள்ளை பேண்ட், வெள்ளை சட்டையோடு அவர் செல்லுகிறார். வழக்கறிஞருடைய யூனிஃபார்மில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்ய முடியும் என்ற ஒரு தைரியம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருப்பது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நிலையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. தமிழகம் முழுவதும் துப்பாக்கி கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு படுகொலை செய்யக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டால், ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தினால் காவல்துறை உடனடியாக அந்த வழக்கறிஞர் மீது பல குற்றங்கள் இருக்கிறது, அவர் மீது வழக்கு இருக்கிறது, அவர் ஒரு குற்றவாளி, அவர் ஒரு தேடப்படும் குற்றவாளி என்று அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சியை தான் காவல்துறை எடுத்தவுடன் செய்வார்கள். ஆனால் இன்றைக்கு சக்கரவர்த்தியுடைய நிலைமை என்ன? அவர் ஒரு சிறந்த வழக்கறிஞர், சோளிங்கர் நீதிமன்றத்துடைய முன்னாள் வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவர், வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையினுடைய ஒரு மாவட்ட செயலாளர். இந்த நிலையில் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுத் தரக்கூடிய அந்த பணியை செய்து வரக்கூடிய சக்கரவர்த்தி இன்றைக்கு அநியாயமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய மரணத்திற்கு நாங்கள் சென்றோம், அவருடைய இறுதிச் சடங்கில் நாங்கள் கலந்து கொண்டோம். அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர், அங்க இருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளரிடம் இது விபத்து அல்ல, இது படுகொலை, சிசிடிவி கேமராவை பார்த்தால் அந்த படுகொலை என்பது தெரிய வரும் என்று சொன்னோம். அந்த உடலை அடக்கம் செய்கின்ற வரை அதை ஒரு விபத்து போன்றே காவல்துறை நடத்தினார்கள். நீங்கள் அங்கே பின்னால் சென்ற வாகனம், ஒருவர் வாகனத்தில் 2 சக்கர வாகனத்தில் சக்கரவர்த்தி செல்கிறார். அவரை பின்தொடர்ந்து 2 நபர்கள் ஹெல்மெட் அணிந்து அவர் பின்னால் செல்கிறார். அங்கிருக்கக்கூடிய ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குவதற்கு அந்த வாகனம் சற்று பொறுமையாக செல்கிறது. வந்தவுடன் அடுத்து அவருடைய வீட்டிற்கு இடது பக்கம் திரும்ப வேண்டும். திரும்பக்கூடிய அந்த நிலையில் அவருடைய தலையில் பின்புறத்தில் துப்பாக்கியால் சுட்டு அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கைது செய்வதற்காக காவல்துறை சென்று அந்த குற்றவாளியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட பொழுது காவல்துறை மீது அவன் துப்பாக்கியால் சுடுகிறான், காவல்துறையுடைய வாகனத்தை அவன் சுடுகிறான். ஆனால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் இன்றைக்கு சோளிங்கர் பகுதியில் நடந்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். நிம்மதியாக, நேர்மையாக, சுதந்திரமாக வழக்கறிஞர் தொழிலை செய்ய முடியாத நிலை இருக்கிறது. இதுதான் அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய தமிழக அரசினுடைய லட்சணமா என்ற கேள்வியை உங்கள் முன்னால் நாங்கள் வைக்கின்றோம். வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று அகில இந்திய பார் கவுன்சில், உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் சொல்லி இருக்கிறது. ஒரு சாமானியனுக்கு நீதியை பெற்றுத் தர வேண்டும் என்றால் ஒரு வழக்கறிஞர் சுதந்திரமாக, தைரியமாக நீதிமன்றத்தில் போராடக்கூடிய அந்த மனநிலையை ஒரு வழக்கறிஞர் பெற வேண்டும். அப்படி பெற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரிவை சார்ந்தவர்களுக்கும் அவர்களை பாதுகாப்பதற்கான சட்டம் இருக்கிறது. மக்களை காப்பாற்றக்கூடிய காவல்துறையை பாதுகாப்பதற்கு சட்டம் இருக்கிறது. மருத்துவர்களை பாதுகாக்க சட்டம் இருக்கிறது. பொறியாளர்களை பாதுகாக்க சட்டம் இருக்கிறது. எல்லோரையும் பாதுகாக்க சட்டம் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் வழக்கறிஞர்கள் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு இன்றைக்கு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் என்பது இல்லாமல் இருந்து கொடுக்கிறது. எனவேதான் சக்கரவர்த்தியினுடைய படுகொலை கடைசியான படுகொலையாக இருக்கட்டும்.
இதற்கு பிறகும் தமிழ்நாட்டில் ஒரு வழக்கறிஞர் கூட தாக்கப்படக்கூடாது. இதற்கு பிறகும் தமிழ்நாட்டில் ஒரு வழக்கறிஞர் கூட படுகொலை செய்யப்படக்கூடாது. எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, முதற்கட்ட ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை, உண்ணாவிரதத்தை, பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். தமிழக அரசு இனியும் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு காலதாமதம் செய்யாமல் உடனடியாக சக்கரவர்த்தியினுடைய படுகொலையை அடிப்படையாக கொண்டு வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பெருமளவில் வழக்கறிஞர்கள் கூடியிருக்கிறார்கள். பல்வேறு நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்கரவர்த்தி இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய தொழில் வழக்கறிஞர் தொழில். அவர் வழக்கறிஞர் தொழில் செய்தால்தான் அவர் குடும்பம் இன்றைக்கு வாழ முடியும். ஆனால் தமிழக அரசினுடைய கையாலாகாத தனத்தினால், காவல்துறையினுடைய கையாலாகாத தனத்தினால் இன்றைக்கு சக்கரவர்த்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எனவே வழக்கறிஞர் அந்த சக்கரவர்த்தியினுடைய குடும்பத்திற்கு உடனடியாக 1 கோடி ரூபாயை இவர்களுக்கு அவர்களுக்கு பாதிப்பாக இழப்பீடாக காவல்துறை வழங்காத தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு உரிய இழப்பீடை காவல்துறை அறிவிக்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தையும் சக்கரவர்த்திக்காக நாங்கள் மேற்கொள்வோம் என்று எச்சரிக்கையாக தமிழக அரசு சொல்லி, இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்று சொன்னால் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டால்தான் எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும். அதுவரையில் எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த அளவில் ஒரு பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்காக எங்கோ ஒரு சோளிங்கரில் ஏதோ ஒரு சக்கரவர்த்தி படுகொலை செய்யப்பட்டார் என்று இவர்கள் இல்லாமல் தனக்கு வந்த பாதிப்பை போன்று இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கறிஞர் நண்பர்களுக்கும் ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஒற்றுமை தமிழக அரசினுடைய காதில் ஒலிக்க வேண்டும். அவர்கள் உடனடியாக இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்து பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கியிருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.